பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்களுக்கு மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் குறிப்பாக ஐஸ்வர்யா ராயினுடைய ஆக்டிங்கும் நல்ல ஒரு ஹிட் கொடுத்திருந்தது. ஏற்கனவே ஒரு ஐஸ்வர்யா ராய் இருக்காங்க, இதில் கதை முடியிற நேரத்தில் இன்னொரு ஐஸ்வர்யா ராய் வேற வராங்களே, அவங்க எதுக்காக வராங்க, ஏன் அடிக்கடி ஜெயம் ரவியை அவங்க காப்பாத்துறாங்க, அவங்களுக்கும் ஜெயம் ரவிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியோட தான் கதையவே முடிச்சிருப்பாரு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் பார்த்தீங்கன்னா புக்கு படித்தவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், படிக்காதவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அவ்வளோ கஷ்டம்லாம் படவே வேணாம். ஏன்னா இந்த வாரம் பொன்னியின் செல்வன் பார்ட் டூ படம் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த வார சினிமாலையும் இந்த படத்தை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் படம் பார்த்த எல்லாருக்குமே இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் யாரு, டைரக்டர் யாரு, மியூசிக் டைரக்டர் யாரு, சினிமோட்டோகிராஃபி யாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் பார்ட் டூ ட்ரெய்லரை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும். என்ன அப்படின்னா பார்ட் ஒன்ல இருந்த கேரக்டர்னு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில கேரக்டர்லாம் இருக்கே, அதெல்லாம் யாரு அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ஒரு ஸ்டோரியை பற்றி இந்த கேரக்டர்ஸ்லாம் பற்றி புக்கு படித்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். படிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக குழப்பமாக தான் இருக்கும். புக்கு படித்தவங்களுக்கு எப்படிடா இந்த கேரக்டர்லாம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குழப்பங்கள்லாம் இருக்கும். சரி, இதெல்லாம் எதுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? முதல்ல இந்த படத்தை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேரக்டர்லாம் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அருண்மொழியை கடல் விழுங்கி விட்டதாம். அடுத்த பட்டத்துக்குரியவர்.
இளவரசே, கொள்ளிடம் நதிக்கு தெற்கே உள்ள பகுதியை மதுராந்தக தேவருக்கும் வடக்கே உள்ள பகுதியை உங்களுக்கும் பிரித்து கொடுத்தால் அது நியாயமாக இருக்கும்.
இந்த பொன்னியின் செல்வன் கதையை கல்கி மொத்தம் அஞ்சு புத்தகமாக வெளிவிட்டிருப்பாரு. இதுல மொதல் ரெண்டரை பாகம் தான் பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன், மீதி இருக்கக்கூடிய ரெண்டரை பாகம் பொன்னியின் செல்வன் பார்ட் டூ. இந்த பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன்ல த்ரிஷா, ஜெயம் ரவி, விக்ரம், வந்தியத்தேவன்னு சொல்லிட்டு கார்த்தியா இருக்கட்டும், நிறைய நல்ல கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப ஆழமா நம்ம இதில் வந்து பதிஞ்சிருப்பாங்க. இந்த கதையை நம்ம ரொம்ப சுருக்கமாக பார்க்கணும் அப்படின்னா பிரகாஷ்ராஜ், த்ரிஷா, ஜெயம் ரவி, விக்ரம் இவங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலி. இதில் விக்ரம் தான் மூத்த பையன், ரெண்டாவது பொண்ணு தான் த்ரிஷா, மூணாவது அதாவது கடைசி பையன் தான் ஜெயம் ரவி. அப்போ கார்த்தி யாரு அப்படின்னா விக்ரமோட ஃப்ரெண்டு தான் கார்த்தி.
அப்பா, அருண்மொழி இலங்கையில் ஒரு ஊமை அரசியை பார்த்தானாம். சொல்லுங்கள், அந்த ஊமை அரசி யார்?
பிரகாஷ்ராஜ் தான் அந்த ஏரியாலேயே ரொம்ப பெரிய கை அப்படின்னு சொல்லணும். அதாவது பேரரசர். பேரரசர்னா என்னன்னா சின்ன சின்ன ஊர்லலாம் போர் செஞ்சு அந்த ஊர்லாம் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கவங்க தான் பேரரசர். அப்படி பேரரசாக இருக்கவருடைய பையன் தானே அடுத்த அரசராக ஆக முடியும். அதில் தான் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா விக்ரம்க்கு இருக்கக்கூடிய ஒரு சில குற்ற உணர்ச்சியால நான் ராஜாலாம் ஆக மாட்டேன், ஆனால் தம்பி ராஜாவா ஆகட்டும்னு சொல்லிடுவாரு. அதனால விக்ரம் ஆகாத காரணத்தினால அடுத்து யார் இருக்கான்னு பார்க்கும்போது ஜெயம் ரவி தான் அடுத்த அரசர் ஆவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஜெயம் ரவி அரசர் ஆகக்கூடாது அப்படின்னு ரெண்டு சைடில் இருந்து ரெண்டு பக்கமா பிளான் போடுவாங்க. ஒரு பக்கம் பிளான் போடுறது பாண்டியர்கள். பாண்டியர்கள் சோழர்கள் மீது போர் தொடுக்கிறதா இருக்கட்டும், மறைமுகமாக தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வேலைகளை செஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜுடைய அண்ணன் பையன் மதுராந்தகன், அதாவது ரகுமான் வந்து நான் தான் ராஜாவாகணும், எனக்கான இடம் தான் அது, அதை தட்டி பறிச்சுட்டாங்க அப்படிங்கிற கோவத்துல ஒரு சைட் பிளான் போட்டுட்டு இருப்பாரு.
இதுவரை திரைமறைவிலிருந்து செய்ததை முடிசூட்டிக் கொண்டு செய்ய போகிறேன்.
அரசரை எதிர்த்தா சோழ நாட்டை உடைக்கவா கட்டளை?
இந்த எல்லா பிளானுக்கும் பின்னாடி நின்று மூலதனமா செயல்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஐஸ்வர்யா ராய்.
கரிகாலன் கடம்பூரில் என் கைகளால் கொல்லப்படுவான்.
கரிகாலன் கடம்பூருக்கு வருவான் என்பது என்ன நிச்சயம்?
வரச் சொல்லியது நான்.
பார்ட் ஒன் கதையில ஜெயம் ரவியை ஒரு பெரிய கும்பல் வந்து கொல்றதுக்கான முயற்சி எடுப்பாங்க, பெரிய சண்டை போகும், அவரும் செத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி அவருடைய ஊருக்கு வந்து போயிடும். பார்ட் டூ கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி பொழைச்சாரா இல்லையா, வந்தியத்தேவனுடைய கதை வந்து என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறாங்க, மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்து ராஜாவா ஆகிட்டாரா இல்லையா, இவங்க ராஜாவா ஆகிறத பாண்டியர்கள் தடுத்தாங்களா இல்லையா, பாண்டியர்களோட கதை என்னவா இருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கும் அதாவது பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தகராறு முடிஞ்சிச்சா இல்லையா, ஐஸ்வர்யா ராய் விக்ரம பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே அவங்க பழி வாங்கிட்டாங்களா, விக்ரம் இந்த கதையில உயிரோட இருப்பாரா இல்லையா, இந்த எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கக்கூடியது தான் பொன்னியின் செல்வன் பார்ட் டூ கதை. இந்த கதை எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறது, எவ்வளவு நல்லா எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஏன்னா இந்த ட்ரெய்லரில் நிறைய முக்கியமான கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதில் முக்கியமாக ஐஸ்வர்யா ராய் ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு சீன் வந்து இருக்கும்.
சோழ குலத்தையே வேரோடு அழிப்போம்.
அந்த பையன் யாரு, அவர் அவங்க கிட்ட வந்து எதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம பழிவாங்கணும், சோழர்களை எப்படியாவது அழிக்கணும், அவங்க சாம்ராஜ்யமே இருக்கக்கூடாதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிப்போம். பார்ட் ஒன்லேயே நாசருக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் இடையில ஒரு லவ் ஸ்டோரி வந்து போகும். அந்த லவ் ஸ்டோரி போயிட்டு இருக்கும்போது தான் விக்ரம் வந்து நாசரை கொன்னுடுவாரு. அந்த நாசருடைய பையன் தான் இந்த குட்டி பையன்.
நம் முதல் எதிரி ஆதித்த கரிகாலன். அருண்மொழியின் மரணச் செய்தியை கேட்டு மதம் பிடித்த யானை போல் கிளம்பி வந்து கொண்டிருப்பான்.
இந்த மாதிரி நிறைய முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே கதை இன்னும் ரொம்ப ஆர்வமாக இருக்க போகிறது பார்ட் ஒன்னை விட பார்ட் டூவில் தான் அப்படிங்கிறது நமக்கு ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரிய வந்திருக்கும். ஏன்னா பார்ட் டூவில் தான் இன்னும் நிறைய முக்கியமான சண்டைகளாக இருக்கட்டும், போராக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து மீட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும். அதாவது ஜெயம் ரவியும் விக்ரமும் இன்னும் மீட் பண்ணிக்கவே இல்லை. அவங்க எப்படா மீட் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு பார்ட் ஒன்லேயும் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருந்திருப்போம். அந்த ஒரு சீன் பார்ட் டூவில் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள்லாம் பொன்னியின் செல்வன் பார்ட் டூ மேலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
கொடுத்த காரியத்தை முடித்து விட்டாய் தோழா. வாணர் பரம்பரை சுத்த வீர பரம்பரை.
இந்த மாதிரி சோழ சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய காதல், பாசம், நட்பு, பேராசை, அதிகார போட்டி, சூழ்ச்சின்னு இந்த எல்லா குணங்களையும் சரி, எல்லா கதாபாத்திரத்தையும் சரி கன கச்சிதமாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கிறது தான் வந்தியத்தேவன். அதுதான் கார்த்தி. ஏன்னா கார்த்தி மூலியமாக தான் இந்த ஒரு கதையே வந்து நகரும். அதனால தான் படம் அவர்கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால இந்த படத்தில் கார்த்தியும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மணிரத்னம், தோட்டாதரணி இவங்களுடைய காம்போவை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். ஏற்கனவே நிறைய படம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேட்டர்ன் மூவி, ஒரு நார்மலான மூவியை அவர் நல்லா எடுத்திருக்கலாம். இந்த மூவியை எப்படி எடுப்பார்ப்பா அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வி எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற வகையில தான் இந்த படத்துக்கான வெற்றி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு பழமையான ஒரு தமிழினத்தின் வரலாற்றை வரலாற்றை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கதையை பற்றி நம்ம சொல்லும்போது அதை எவ்வளவு கரெக்டாக நம்ம சொல்லணும். ஏன்னா உலகத்தில் எத்தனையோ பேரரசுகள்லாம் இருக்காங்க. ஆனால் சோழ பேரரசு மட்டும்தான் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஒரே மன்னர் வழிவந்தவர்கள் ஆண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பெருமை கொண்டவர்கள். அவங்கள பற்றி நம்ம பேசும்போது ரொம்ப தமிழ் உணர்வுடன் பேசணும். ரொம்ப உணர்ச்சி பொங்கும் அளவுக்கு காட்சிகள்லாம் நம்ம வந்து காட்சிப்படுத்திருக்கணும். அதை ரொம்ப சரியாக மணிரத்னம் செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த வாரம் பொன்னியின் செல்வன் படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதனால இந்த வாரம் சினிமால இந்த படத்தை பத்தி நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். அடுத்த வாரம் என்னென்ன படம்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு அடுத்த வாரம் பார்க்கலாம்.